பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னார்கள் நம் முன்னோர்கள். பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்பதே அதன் பொருள். கல்வியின் முக்கியத்துவம் குறித்து தமிழ் முன்னோர்கள் இப்படி சொல்லி இருந்தாலும் அதிமுக ஆட்சி காலத்தில் அனைவருக்கும் உயர்கல்வி எளிதாக கிடைக்க வேண்டுமென அரசு சார்பில் பல பல்கலைக்கழகங்கள், மருத்துவக் கல்லூரிகள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், தொழில்நுட்ப பயிற்சி கல்லூரிகள் கட்டப்பட்டன. ஸ்டாலின் அரசு பேராசிரியர் நியமனத்தில் கூட சுணக்கம் காட்டுவதால் இன்று உயர்கல்வியில் தனியார் கல்வி நிறுவனங்களே கோலோச்சும் நிலை உருவாகியுள்ளது. அதன் எதிரொலியாக என்ன நடக்கிறது தெரியுமா? மாணவர்கள் கல்விக்காக அதிக அளவில் கடன் வாங்க தொடங்கியுள்ளனர். மத்திய அரசின் வித்யாலட்சுமி இணையதளம் மூலம் தமிழகத்திலிருந்து எழுபத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து கல்விக்கடன் விண்ணப்பங்கள் வந்துள்ளன. இதில் இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு கடன்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இதன் கடன் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய். மாணவர்கள் பெருமளவில் கல்விக்கடன் பெறும் நிலையில் மாநில அரசு வட்டியில்லா கடன் வழங்க திட்டங்களை தீட்டலாம். மாணவர்களும் தங்களது முயற்சியில் மட்டுமே உயர்கல்வி கனவை பூர்த்தி செய்து கொள்ளும் சூழல் தற்போது இருக்கிறது. மாநில அரசு, அதாவது ஸ்டாலின் நடத்தி வரும் விளம்பர அரசு, வெறுமனே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என விளம்பரம் செய்வதில் மட்டும்தான் ஆர்வம் காட்டுகிறது. உயர்கல்வியை பொறுத்தவரை அரசு கல்வி நிறுவனங்களை அதிகரிப்பதற்கான முயற்சியை ஸ்டாலின் அரசு கொஞ்சம் கூட முன்னெடுக்கவில்லை. தனியாரை ஊக்குவிக்கும் பணிகளை மட்டுமே செய்து வருகிறது. சமீபத்தில் கூட தனியார் கல்லூரிகளையும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளையும் தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற முயற்சித்தது. நல்ல காலம் அதிமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அதில் பின்வாங்கி இருக்கிறார். அது மட்டும் நிறைவேற்றப்பட்டால் தமிழக மாணவர்கள் மேலும் மேலும் கல்விக்காக கடன் வாங்கும் சூழல் உருவாகும். கடன் வாங்கி படிப்பதிலும் கூட ஸ்டாலின் அரசு ஒரு முட்டுக்கட்டையை போட்டுள்ளது. கல்விக்கடன் ரத்து என இவர்கள் செய்த விளம்பரத்தை நம்பி, போலி வாக்குறுதியை நம்பி கல்விக்கடன் பெற்ற பலர் மீண்டும் செலுத்தாமல் இருக்கின்றனர். அதனால் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு கடன் கொடுக்க வங்கிகள் தயங்கும் சூழல் இருக்கிறது. கடன் வாங்கி படிக்கும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பையாவது கொடுக்கிறாரா ஸ்டாலின்? அதிலும் பொய் பித்தலாட்டம்தான். ஆக மொத்தம் தமிழக மாணவர்களை கடன் குழிக்குள் தள்ளி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அரசு கல்வி நிறுவனங்கள் வலுப்பெற்றால் மட்டுமே இந்த நிலை மாறும் என்கிறார்கள் கல்வியாளர்கள்.